சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு பத்து ஏக்கர் புஞ்ச நிலம் சார். ஃப்ரீ இபி சர்வீஸு, கிணறு இருக்குது. தார் ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூத்தம்பது அடி வரும் சார். சார் ரோடு வந்து இப்போ தான் புதுசாக தார் ரோடு போட்டுட்ருக்காங்க பாருங்கள் சார். நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு இந்த தாய்லாந்து தெரியுதுங்களா, அதுலேருந்து நம்மளுக்கு பவுண்ட்ரி ஸ்டார்ட் ஆகுது சார். சார் வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது நம்மளுக்கு சைட்டு. சார் சுற்றி வந்து நம்ம சைட்டு ஃபுல்லாகவே க கல் நட்டு வச்சுருக்காங்க. ஃபுல் ஃபென்சிங் இல்லை, நம்மளுக்கு பவுண்ட்ரி காட்டுறதுன்னு இப்போ கல் நட்டு வச்சுருக்காங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக தான் சார் இருக்கும். சைட் வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. ஸோ சைட்டு வந்து நம்ம ஸ்டேட் ஹைவே, அதாவது நாலு வழிச்சாலை, அந்த நாலு வழிச்சாலையிலேருந்து நம்ம சைட்டு வந்து கரெக்டாக மூணாவது கிலோமீட்டர் சார். சார் சைட்டு பாருங்கள், நம்மளுக்கு ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்குது பாருங்கள் சார். சார் ஒரு செட்டு ஒன்று கட்டியிருக்காங்க. கிணறு பெரிய கிணறு சார். பத்து ஏக்கரை இருபது ஏக்கரை இறைக்கிற மாதிரி கிணறு சார் இது. எல்லாமே பைப் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக தான் சார் இருக்குது. சார் ஒரே சைனர் தான், டாக்குமெண்ட் கிளியர் சார். சார் பாருங்கள், நம்மளுக்கு இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். இதுலேருந்து இந்த பக்கம் வரணும் சார் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சைட்டு. ரெட் சாயில் மண்ணு தான் சார் நம்மளுக்கு. சார் பாருங்கள், இந்த வேப்ப மரத்துலேருந்து அப்படியே ஃபுல்லாக நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் தான் அது. சார் செட்டு சொன்னல, அந்த செட்டு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். கிணறு பாருங்கள் சார், நல்லா பெரிய கிணறு, ரவுண்டு கிணறு தான் சார். நம்மளுக்கு வந்து இது இருபது ஏக்கரா கூட விவசாயம் பண்ணலாம் சார் இந்த கிணறுல. சார் ஃப்யூச்சரில் ஒரு ஃபார்ம் லேண்டாக பண்ணுறது கூட தாராளமாக பண்ணலாம் சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தாறு லட்சம் சொல்கிறார் sir. Sir final rate acre இருபத்தாறு லட்சம் ஃபைனல் ரேட்டு சார் இது. சார் ஃபிக்ஸடு தான், ஃபைனல் ரேட்டில் இருபத்தாறு லட்சம் நிற்கிறார் ஓனரு. நீங்கள் டைரெக்டாக வாங்க, ஓனர்கிட்ட பேசுங்க, அதுலேருந்து எதனா நெகோசியபிள் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா ஓனர் சொல்லும்போது நம்மக்கிட்ட ஃபிக்ஸடு ரேட்டு சொல்லிட்டாரு, இருபத்தாறு லட்சம் சென்ட் இருபத்தாறாயிரம் ரூபான்னு சொல்லிட்டாரு. நம்ம ஸ்டேட் ஹைவே பக்கத்துலேயே இருக்குது சைட்டு. நீங்கள் வாங்க சார், உங்களுக்கு சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட கொடுக்குறேன். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். நீங்கள் உங்களுக்கு சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட போய்ட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள் சார்.